ஸோ அவன் முற்றிலுமாக தன் சக்தியை இழந்துவிட்டான் என்று அவர்கள் உறுதியாக நம்பிவிட்டார்கள். சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். ஆண்டவரே, இந்த ஒரு விசை மாத்திரம் எனக்கு நினைத்தருளும் தேவனே, என்னை பலப்படுத்தும் என்று ஜெபிக்க ஆரம்பித்தான். முதல்ல அவன் பெலிஸ்தர் கையிலிருந்து தன் ஜீவனை காக்கும்படி தண்ணீருக்காக ஜெபித்தான். இந்த முறை எதிரிகளை அழிக்கும்படி தன் ஜீவனை எடுக்கும்படி ஜெபிக்கிறான். அது நியாயாதிபதிகள் பதினாறு பொருளை நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ கர்த்தர் அவனுடைய ஜெபத்தைக்கு செவி கொடுத்தார். தானும் மடிந்து பெலிஸ்தர்கள் மூவாயிரம் பேரை அவன் சாகடித்ததையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ தன் சாவில் எதிரியை முறியடித்த அந்த சிம்சோன் முறியடிக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. அவன் உயிரோடு இருந்த நாட்களில் அவனால் கொல்லப்பட்டவர்களை காட்டிலும் அவன் சாகும்போது அவனால் கொல்லப்பட்டவர்கள் அதிகமாக இருந்தார்கள் என்று வேதம் கூறுகிறது. ஸோ விழுந்து போன ஒரு விசுவாசி மறுபடியும் மனம் திரும்பி வரும்பொழுது அவன் மறுபடியும் பயன்படுத்தப்படுகிறதையும் இங்கே பார்க்க முடிகிறது. ஒருவேளை நாமும் ஆவிக்குரிய பார்வை இழந்தவர்களாகும், ஏதும் செய்ய முடியாத சிறைப்பட்டவர்களைப் போல இருக்கலாம். ஆனால் கர்த்தருக்கு நம்மை மறுபடியும் ஒப்புவிக்கும் போது விசுவாசத்திலும் அன்பிலும் ஊழியத்திலும் சிறந்து விளங்க முடியும். ஸோ இன்னைக்கு கர்த்தருடைய கிருபையால் இழந்து போன வல்லமையை பெற்றுக்கொள்ள நாமும் முடியும் என்பதை இந்த பகுதி நமக்கு அழகாக உணர்த்துகிறது.